தாப்பேட்டை டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. மேட்ச்சுக்கு 6 over. First over common power play. Vendhan Tolkappiyan Maradi அணிக்காக. தொல்காப்பியன் வந்து ஸ்ட்ரைக்கில் இருப்பார். தமிழ்வேந்தன் வந்து நான் ஸ்ட்ரைக்கில் இருப்பார். அணிக்காக முதல் பவர் பிளே ஓவரை வீச ஸ்டாலின் நல்லா ரெண்டு ஸ்டெப்பில் நீள வானத்தில் நின்று போடுவார். தொல்காப்பியன் லெஃப்ட் ஹேண்ட் ஸ்ட்ரைக்கில் காற்று லெஃப்ட் ஹேண்டுக்கு சாதகம் அடிக்குது. கண்டிப்பாக பெரிய ஸ்கோர் அடிச்சிருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி ஆஃப் சைடே பாலை தூக்கி போட்டார். ஆஃப் சைடு பவர் பிளே சர்க்கிள்குள்ளே ஒரு நெக்ஸ்ட் பால் ஏறி போய் ஆடி இருக்காரு. Dot ball. Next ball slower dot. 22 வந்துட்டார். லாஸ்ட் டூ பால் பவர் பிளேயில் அடிச்சிருக்காரு. இப்போ இந்த வாட்டி 6ஆ 4ஆ செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க. பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. பவர் பிளேயரோட ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி வேந்தன் பேட்டில் இருந்து. லாஸ்ட் ஒன் இப்போ அடிச்சிருக்காரு. எட்ஜு கீப்பருக்கு பின்னாடி ஒரு ரன் ஓடிருக்காங்க. ஓவர் முடிவிட்ட நிலையில் அணியின் எண்ணிக்கை 7. சூப்பராக போட்டாங்க பவர் பிளேயை. ஒரு பவுண்ட்ரி தான் போச்சு. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க தாப்பேட்டை. ராகுல் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இன்னர் சர்க்கிளில் 4 ஃபீல்டரோட ரெண்டாவது ஓவரில் ஃபஸ்ட் பால் ஏறி போய் ஆடுறாரு. டாட் பால். பவுலிங் போடுறாங்க. லெஃப்ட்டுக்கு வந்து உடம்புக்கே போடாமல் ஒயிடு கோடை ஒட்டியே போடுறாங்க. நல்ல ஐடியா. ஏறி போய் தான் ஆடுறாரு. இவரும் பவுலர் கைக்கே அடிச்சுட்டு ஓட முடியல. டாட். பவுலிங் சூப்பராக போட்டிருக்காரு. பேலன்ஸ் இருக்க 4 பால் என்ன பண்ண போகிறாரு? லெஃப்ட்டுக்கு சாதகமாக காற்றடிக்குது. விண்டு ஃபேவராக லெஃப்ட்டு. ஆனால் அடிச்சிருக்காரு மறுபடியும். இங்கே ஃபீல்டர் கைக்கே போயிடுச்சு. லெக் சைடு ஒரு ரன்னு. வேந்தன் ஸ்ட்ரைக் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் பால் ஆஃப் சைடு டீசெண்டாக எக்ஸ்ட்ரா கவரில் சிங்கிள் 2 ஓடுறாங்க. ஆனால் ஓட முடியலை. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். Left out Vendhan.
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
ஒன் டவுனாக வராரு LN. One down batsman. Run out காரணமாக ரெண்டாவது ஓவரில் வராரு. எல்என் தான் ஸ்ட்ரைக்கில் இருப்பார். இது வரைக்கும் சூப்பராக ஓவர் போட்டிருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் எல்என் ஸ்ட்ரைக்கில் உடம்புல பட்டு டாட். நெக்ஸ்ட் பால் கட்ரு போட்டிருக்காரு. லெக் கட்ரு நல்ல பேஸில் போடுறாரு.
ஆஃப் சைடு அடிச்சுட்டு ஓடலை, டாட். இதோட ஓவர் முடியுது. ஓவர் கொண்டுட்டு அணியில் ஹரிஹரன் மூன்றாவது ஓவரை வீச தாப்பேட்டை அணிக்காக ஸ்டாலின். தேர்ட் ஓவரில் ஃபஸ்ட் பால் ரிவர்ஸ் திரும்பி போல்டு. பேட்டில் பட்டு விக்கெட். பேட்டில் பட்டு ஸ்டம்பில் பட்டுச்சு. குட் பவுலிங் ஸ்டாலின். நல்லா வேரியேஷன் காட்டுவார் ஸ்டாலின். ஸ்லோயரு, கட்ரு, ஃபேஸு எல்லாம் போடுவார். பேட்ஸ்மேன் யுவராஜ் வராரு. அவர் தான் ஸ்ட்ரைக்கில் இருப்பார். செகண்ட் ஒன்னா next ball dot ball. Cutter third man திசையில் 2 ரன் ஓடுறாங்க. பாலை கலெக்ட் பண்ணி த்ரோடுங்களையும் ரீச் வைக்கலையா கொடுத்துருக்காங்க. டிஸ்கஸ் பண்ணி நெக்ஸ்ட் பால் பாயிண்ட் திசையில் தொட்டு விட்டு ஒரு ரன் ஓடிருக்காங்க. சிங்கிள். லாஸ்ட் 2 பால் ஸ்டாலின் சூப்பராக போட்டுட்ருக்காரு இது வரைக்கும். ஃபிஃப்த்து பால் நல்ல ஃபேஸில் போட்டார் இந்த பால். தேர்ட் மேன் திசையில் ரன் அவுட்டா இல்லை, ஃபீல்டு இருந்தாங்க. ஒன் பிச்சில் பாலை கலெக்ட் பண்ணி த்ரோடவங்களையுமே ஒரு ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் பால் ரிவர்ஸ் திரும்பி ஆடி இருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் அங்கே குட் ஃபீல்டிங். பாலை கலெக்ட் பண்ணிட்டாங்க. நல்லா த்ரோ ஒரு ரன். இதோட ஓவர் முடியுது. 3 ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்க. 18 பாலுக்கு 13 தான். நல்ல ஸ்டார்ட்டுன்னு சொல்ல முடியாது மாராடி அணிக்கு. ஓவரை வீச ஸ்லோயராக ஆஃப் கட்டர் போடுறாரு. இந்த பால் ஆஃப் கட்ரு அடிச்சிருக்காரு. இப்போ ஸ்ட்ரைட்டில் ஆஃப் சைடு வெளியே போமா, பவுண்ட்ரி. நல்ல ஃபீல்டிங்க அங்கே. செம்மையாக பால் தேடினாருங்க ஸ்ட்ரைட்டில். கேட்ச பிடிக்கலனாலும் பாலை தள்ளி விட்டாரு. சிக்ஸை தடுத்துட்டாரு. போயிடுச்சு. நல்லா போயிடுச்சு. செம்மையாக அடிச்சாரு. திடீர் பேட்டில் பளிச்சுன்னு கணிச்சு ஆடி வச்சு wicket. New batsman Karthi வராரு. அவர் தான் ஸ்ட்ரைக்கில் இருப்பார். நல்லா விளையாடுவார். பிக் ஹிட்ரு. என்ன பண்ணுறோம் பார்ப்போம்.
டாட். காற்று பயங்கரமாக அடிக்குது. இறங்கி போய் ஆடி இருக்காரு ஆஃப் சைட் சைட்டில். ஆனால் ஃபீல்டு இருக்கார். அவரால் அண்ணாந்து மட்டும் தான் பார்க்க முடிஞ்சிச்சு. அவரை தாண்டி 6 சைட்டில் வர ஃபஸ்ட்டு 6 இந்த இன்னிங்ஸில். சூப்பராக கெந்தி விட்டார். ரொம்ப தூரமாக போயிடுச்சு. இதே மாதிரி கார்த்திகிட்ட இருந்து 2-3 ஷாட் தேவைப்படுது அவங்க டீமுக்கு. மாராடி அணிக்கு என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் பால் இறங்கி போய் இந்த வாட்டி ஆடி இருக்காரு. ஆஃப் சைடு தொட்டு விட்டு ஒரு ரன். 25 அடிச்சிருக்காங்க. லாஸ்ட் 2 ஓவர், அஞ்சாவது ஓவர் வீச தாப்பேட்டை அணிக்காக நவீன். ஸ்ட்ரைக்கில் வந்து கார்த்தி இருப்பார். ஃபர்ஸ்ட் பால் கீப்பர் பாலை மிஸ் பண்ணிட்டாரு. பால் வெளியே போகணும்னு கொடுத்துருக்காங்க. செம்ம காற்றடிக்குது, பால் போட முடியல. நெக்ஸ்ட் பால் லெஃப்ட்டு அங்கே ஒன் பிச்சில் பால் பம்ப் ஆகி பவுண்ட்ரி போயிடுச்சு. பாயிண்ட் திசையில் சூப்பரான ரிட்டர்ன் போட்டார், கரெக்டாக கனெக்ட் பண்ணார். நெக்ஸ்ட் பால் மறுபடியும் ரிவர்ஸ் திரும்பி ஆடி இருக்காரு. லெஃப்டில் நேச்சுரலாக. நெக்ஸ்ட் பால் மறுபடியும் ஒரு லெக் கட்டர் ஸ்லோயரு. விக்கெட் ரன் அவுட் மூலியமாக கார்த்தி வெளியேறாரு. பிச்சிலேயே வச்சுட்டு ஓடினாங்க. தேவையில்லாத ரன்னு தான் இது. பெரிய விக்கெட் கொடுக்குறாங்க மாராடி அணி. ரிலீஸ் பண்ணுறாங்க மாராடி அணிக்காக. அவர் தான் சைக்கிள் இருப்பார். ஸ்லோவாக லெக் கட் ரெண்டு ஓடுறாங்க. ஸ்ட்ரைக்கில் என்ன பண்ணுறாரு? நெக்ஸ்ட் பால் நோ பால் கொடுத்துருக்காங்க. Throw no ball. Bowler change பண்ணிட்டாங்க. ஃப்ரீ கட் பால் சேஞ்ச் பண்ணி சந்துருட்ட வந்திருக்காங்க. சந்துரு லெஃப்ட் ஹேண்டு சூப்பராக போடுறாப்புல பால். சின்ன அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் ரொம்ப தூரத்துலேருந்து ஸ்டாலின் ஓடி வர்றாரு. டச் பண்ணி free cut ball, single. Last one ball உடச்சி போட்டார். க்ளோஸ்லேயே வச்சுட்டு 2 ஓடுறாங்க. 2 கால் பண்ணுறாங்க. ரன் அவுட்டா? விக்கெட். ராஜா.
Next ball new bowler introduce பண்ணுறாங்க. ஆறாவது ஓவரை வீச ஃபஸ்ட் இன்னிங்ஸில் லாஸ்ட் ஓவர், சிக்ஸ்த் ஓவரில் ஃபஸ்ட் பால் கலை பிங்கோ ஸ்ட்ரைக்கில் டாஸ் ஆஃப் சைடு க்ளோஸில் அடிச்சுட்டு 2 ஓடுறாங்க. ஸ்டாலின் த்ரோ விட்றாரு. Not out கொடுத்துருக்காங்க. 2 4 பால் உடம்புக்கு போட்டார். லெக் சைடு க்ளோஸ்லேயே அடிச்சுட்டு 2 கால் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. லெக் சைடு யாருமே இல்லை, ரொம்ப தூரத்தில் ஃபீல்டு இருக்காங்க. கம்ஃபர்டபுளாக 2 ஓடிட்டாங்க. லாஸ்ட் 2 பால் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் கலை போட்டிருக்காரு. ஆஃப் சைடு அடிச்சிருக்காரு. அங்கே காற்றுல பாலே போகல. 2 ரன் ஓடுறாங்க. ஃபஸ்ட் ஒன் பால் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் உடம்புக்கு போட்டாங்க. டாட் கொடுத்துருக்காங்க. இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. மாராடி அணி 43 எடுத்திருக்காங்க. தாப்பேட்டை அணி 44 எடுத்தால் ஃபஸ்ட் ரவுண்டு மேட்ச்சில் வின் பண்ணலாம். நல்லா பவுலிங் யூனிட் வச்சுருக்காங்க மாராடி அணி. கண்டிப்பாக ஃபைட் பண்ணுவாங்க. ஓப்பனிங் பேராக சரவணன் மற்றும் ஸ்டாலின் தாப்பேட்டை அணிக்காக 44 அடிக்கணும். ஸ்டாலின் சைக்கிள் இருப்பார். பவர் பிளே ஓவரை வீச எல்என் மாராடி அணிக்காக ஸ்டாலின் மற்றும் சரவணன். ஸ்டாலின் சைக்கிளில் முதல் பால ரிவர்ஸ் திரும்பி 6 அடிச்சிருக்காரு. தேர்ட் மேன் திசையில் ஸ்டாலின் இது மாதிரி நிறைய அடிப்பார். நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஃபஸ்ட் ஓவரில் செகண்ட் பால் பவர் பிளேயை நல்லா பிடிச்சி போட்டு 43 தான் அடிச்சிருக்காங்க. லோ ஸ்கோர் தான். அதனால் நல்ல பவுலிங் தேவை. ஃபஸ்ட் ஓவரில் ரெண்டாவது பால் 6க்கு அப்புறம் மறுபடியும் ரிட்டர்ன் திரும்பி உடம்புல பட்டு ஓட ட்ரை பண்ணுறாங்க, ஓடலை. நெக்ஸ்ட் பால் இறங்கி போய் ஆடி இருக்காரு. Keeper catch, Stalin wicket. Reverse திரும்பி ஆடி இருக்காரு. ஒரு புல் டாஸ் பாயிண்ட் இல்லை, ஒரு ரன் தான் ஓடி இருக்காங்க. சரவணன் நியூ பேட்ஸ்மேன் இப்போ தான் ஸ்ட்ரைக் வராரு. ரிவர்ஸ் ரொம்ப தூரம் ஆடி இருக்காரு. அந்த எண்ட்லேயே இருந்தார். லாஸ்ட் ஒன் பால் மூடிட்டனாலே அணியின் எண்ணிக்கை 8. இரண்டாவது ஓவரை வீச பிங்கோ அப்புறம் சூப்பராக போட்டிருக்காரு.
ரிட்டர்ன் திரும்பி தேர்ட் மேனில் சாரி ஸ்லிப்பில் ஒரு ரன் ஓட்டாங்க. இப்போ 4 ஃபீல்டரோட இரண்டாவது ஓவரை வீச மாராடி அணிக்காக பிங்கோ, தாப்பேட்டை அணிக்காக சரவணன் சைக்கிள் இருக்கார். ரெண்டாவது ஓவரில் ஃபஸ்ட்டு பால் திரும்பி போட்டார். ரன் ஓடுறாங்க, ரன் அவுட்டா விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு run plus wicket. New batsman Chandru introduce பண்ணுறாங்க. நான் சைக்கிள் இருக்காரு ரன் அவுட்னால. செகண்ட் பால் மறுபடியும் திரும்பி விட்டுருக்காரு. லெக் சைடு மடக்கி அடிச்சிருக்காங்க. காற்று, ஆனால் பால் போகாது. பால் நின்றுச்சு. 2 ரன் ஓட்டாங்க. ஆனால் பவுலர் பாலை மிஸ் பண்ண மூணாவது ரன் ஓடுறாங்க. 3. நெக்ஸ்ட் பால் வைடு போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் பால் நல்லா யார்க்கரு. நெக்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. ஆஃப் சைடு சைட்டில் அங்கே ஃபீல்டர் ஒருத்தர் இருக்கார். Single. Bingo versus Saravanan. Full toss போட்டிருக்காரு. பாயிண்டில் தொட்டு விட்டு 2 ரன் கால் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ரன் ஓடுறாங்க. ரன் அவுட்டா? இல்லை, கை தான் பட்டுச்சு. Last one ball off side extra கவரில் தொட்டு விட்டு ஒரு ரன் ஓடி இருக்காங்க. சரவணன் ஸ்ட்ரைக்கை வச்சுப்பார். ஓவர் முடிகிற நிலையில் அணியின் எண்ணிக்கை 17. 4 பாலுக்கு 27 அடிக்கணும் தாப்பேட்டை. நியூ பவுலர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. Babu Naveen versus Saravanan. Third ஓவரில் ஃபஸ்ட்டு பால் 24க்கு 27 தேவை. மாராடி அணிக்காக நவீன். மூன்றாவதில் முதல் பந்து நல்ல ஃபேஸில் உடம்புக்கு போட்டார். கீப்பர் பால் கலெக்ட் பண்ணிட்டார். ரன் எதுவும் ஓடல, டாட். தேர்ட் ஓவரில் செகண்ட் பால் நல்ல ஃபுல் ஃபேஸில் ஆஃப் சைடு பாயிண்டில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கார்த்தி இருக்கார். பால் ஐயோ காலில் பட்டு 2 ரன் ஓடிடுச்சு. ரெண்டை 3 ஆக்கிட்டாங்க. காலில் பட்டு 3. லெஃப்ட் ஹேண்டர் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். அடிச்சிருக்காரு மடக்கி. 6 4 கேப்பில் 4. Super batting. Next ball ஒரு மடக்கி விட்டுருக்காரு. அங்கே குட் ஸ்டாப். அங்கே பால் வந்து ஸ்டம்பில் பட்டுருச்சு, யாரும் கவனிக்கல. கிட்ட விட்டு தம்பி ஒரு ரன். நெக்ஸ்ட் பால் பாயிண்டில் பலார்னு ஒரு ஆறு அரைஞ்சார். அங்கே ஃபீல்டர் பிரசாந்த் இருக்கார். அவரால் பாலை ஸ்டாப் பண்ண முடியல. Boundary. Last one ball reverse திரும்பி ஆடி இருக்காரு. ஒரு ரன். ஓவர் வச்சுருக்காங்க. 18க்கு 14 அடிக்கணும். சரவணன் ஸ்ட்ரைக்கில். பவுலர் தமிழ்வேந்தன் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. 18 பாலுக்கு 14. Tamilvendhan versus Saravanan. Fourth ஓவரில் ஃபஸ்ட் பால் ஒரு ஃபுல் ஃபேஸில் ஒரு ஃபுல் டாஸ் ஆஃப் சைடு. காப்பி என்ன கிளியர் பண்ணிட்டாரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் பால் டாட். ரீசெண்டாக பையன் சிங்கிள் ஆண்டு போயிட்டான். ஆஃப் சைடு ஒரு ரன். சரவணன் சைக்கிளில். Next ball leg cutter dot. Next ball ஒரு ஃபுல் டாஸ் ரிவர்ஸ் திரும்பி தேர்ட் மேன் திசையில் அடிச்சுட்டு ஓடுறாங்க. அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு, அதன் காரணமாக ரெண்டாவது ரன் ஓடுறாங்க. 2. நெக்ஸ்ட் பால் ஒரு கட்ரு, நல்ல நீள அகலத்தில் செம்ம பால், டாட். ஓவரு. 12 பாலுக்கு 10 அடிக்கணும். நியூ பவுலர் கார்த்தி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. கார்த்தி நல்ல பவுலிங் எதிர்பார்க்கலாம். 12 பாலுக்கு 10. அஞ்சாவது first ball catch, wicket. New batsman Siva introduce பண்ணுறாங்க. அவர் தான் ஸ்ட்ரைக்கில் இருப்பார். செகண்ட் பால் நல்ல ஃபேஸில் ஆஃப் சைடு க்ளோஸில் தொட்டு விட்டு 2 ரன் ஓடுறாங்க. ஸ்ட்ரைட்டில் பிரசாந்த் ஃபீல்டர் இருக்கார். ரெண்டாவது ரன்னு தப்பான த்ரோ. 2. நெக்ஸ்ட் பால் சிவா ஸ்ட்ரைக்கில் ஃபேஸில் போட்டுருக்காங்க. ஆஃப் சைடு பிரசாந்த் இருக்கார். பாயிண்ட் எக்ஸ்ட்ராக்கு வரல. விக்கெட். குட் கேட்ச் அங்கே சிவா விக்கெட். பேட்ஸ்மேன் பரணி அவர் தான் ஸ்ட்ரைக்கில் இருப்பார். நெக்ஸ்ட் பால் ஃபுல் ஃபேஸில் போட்டார். பாலை தொட முடியல.
நெக்ஸ்ட் பால் ஃபுல் ஃபேஸில் ஒரு cutter dot. Last one ball, match on fire. Match ball leg side க்ளோஸில் அடிச்சுட்டு கால் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓவர். 6 பாலுக்கு 7 அடிக்கணும். அதற்குள் கட்டுப்படுத்தினா மாராடி அணி வெற்றி பெறலாம். 6 பாலுக்கு 7 அடிச்சிட்டாங்கன்னா தாப்பேட்டை வெற்றி பெறலாம். Match on fire. Last over. Last over இறுதி ஓவர் வீச Tamilvendhan. Last over 6th ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் வெற்றி. ஃபர்ஸ்ட் பாலே ட்ரை பண்ணார். ஃபர்ஸ்ட் பால் ஃபேஸில் ஒரு கட்ரு டாட். இல்லை கட்ரு போடுறாரு. பாலை கணிக்க கூட முடியலை. அந்த மாதிரி பால் போயிடுது. ஃபுல் டாஸ் லெக் சைடு மடக்கி அடிச்சிருக்காங்க. அங்கே ஃபீல்டர் யாருமே இல்லை, பவுண்ட்ரியும் போகலை. அங்கே பாலை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் இங்கே 3 ரன் ஓடுறாங்க. மூணாவது ரன்னு இல்லை, நாலாவது ரன்னு ஓடுறாங்க. அஞ்சாவது ரன்னு ஓடுறாங்க. 5 ரன்னு ஓடிருக்காங்க. அப்படியே எடுத்துட்டாங்க. 7 அடிக்கணும். 5 ரன்னு ஓடி எடுத்துட்டாங்க. 2 ரன்னு தான் இருக்குது பேலன்ஸ். ட்ரா 2 அடித்தா வின்னு. லெக் சைடு க்ளோஸ்லேயே அடிச்சுட்டு ரெண்டாவது ரன்னும் ஓடுறாங்க. இல்லை, மேட்ச் டை. 1 அடிக்கணும். டாட். Match tie. 2க்கு 1 அடிக்கணும். 2க்கு 1. டாஸ் காலில் பட்டு லெக் பை இருக்குது, அதனால் ஓடுறாங்க. மேட்ச் வின் தாப்பேட்டை. மாராடி அணிக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வீடியோவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. கார்த்தி, பிங்கோ, தமிழ்வேந்தன், ஏலா, நவீன் பாபு.